வணக்கம், STR கார்ஸ் வந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து ஊத்துக்குளி மெயின் ரோட்டில் எஸ்ஆர்சி மில் பஸ் ஸ்டாப் தன்னோடனே ரைட் சைடில் இருக்குங்க. எஸ்ஆர்சி மில் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு பத்து மீட்டர் மட்டும் உள்ள நடந்து வந்தீங்கன்னா போதும். நம்மளோட லொகேஷனுக்கு ஆப்போசிட்டில் கிளாசிக் மார்பிள்ஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட் தான். முடிஞ்ச அளவுக்கு ரீசன் பட்ஜெட் தான். எல்லாமே ஒரு லட்ச ரூபாக்குள்ள இருக்க வண்டி தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வண்டியாக நம்ம இண்டிகா பார்க்க போகிறோம். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. நாலு வீலுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க. டயர் நாலுமே பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க. பிரிட்ஜ்ஸ்டோன் தான் போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன். பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள். பைக்கிலோட இன்டீரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. செட்டு ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு ரொம்ப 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 ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள். பைக்கிலோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டுக்கு கம்மியாக எடுத்திங்கன்னா ஒரு எண்பதாயிரம் எண்பத்தாயிரம் கிட்ட இருக்குது. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் அறுபத்தெட்டாயிரம் தான். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நாலு பட்டனுமே ஈவன் எயிட்டி பர்சன்டேஜில் இருக்குது. பைக்கோட கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்ஜின் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெஹிக்கிள் நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு மெயின்டைனில் இருக்குது. நாலு வீலுமே எக்ஸ்ட்ரா லைல்ஸ் போட்டிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வண்டியை பெஸ்ட்டான நெகோசியேஷன் ப்ரைஸாக போட்டிருக்கேன். இதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். அறுபத்தெட்டு ரூபா கோட் பண்ணியிருக்கோம். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லோனும் கூட பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் வெஹிக்கிள் செவர்லெட் யுவா. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு. வண்டி பக்கா கண்டிஷன், பெட்ரோல் இன்ஜின். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது. எம்ஆர்எஃப் டயர் தான் போட்டிருக்காங்க. Coimbatore number, single owner, proper company service ரெக்கார்டில் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் எழுதி கொடுக்குறேன். இந்த வண்டியோட கிலோமீட்டர் நீங்கள் செக் பண்ணி போட்டு வந்துருக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் லைவ்ல இருக்குது. வெறும் நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி இது. இன்ஜின் எடுத்து நீங்கள் ஹைவேஸில் நூறு நூற்றி இருபதுல கூட மெயின்டைன் ஓட்டி பட்டு கூட நீங்கள் வந்து இந்த வண்டி எடுத்துக்கலாம் தாராளமாக. ஏன்னா அவ்வளோ நீட் அண்ட் கிளியராக வச்சுருக்காங்க. பைக்கிலோட மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு, எஃப்சிக்கு இருபத்தேழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஆறு மாதம் லைவ்ல இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி எட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இன்றைக்கி இதோட மார்க்கெட்டும் ஒன்று ஒன்று வரையும் போயிட்டுருக்கு. ஒரு சின்ன நெகோசியேஷன்லேயே பண்ணி கொடுத்துடலாம். இன்டீரியர்லாம் பாருங்கள், ஒரிஜினல் சீட் கவரில் தான் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, திரும்பவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரிஜினல் சீட் கவரில் இருக்குது. ஒரிஜினல் மேட் வெஹிக்கிளில் வந்ததோட இருக்குது. மியூசிக் சிஸ்டம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நாலு டயருமே ஈவன் பட்டனில் இருக்குது. பிராண்டட் டயர் தான். எம்ஆர்எஃப் தான் போட்டிருக்காங்க. இன்னும் வாட்டர் வாஷ் எதுவும் பண்ணல. எடுக்கிற கஸ்டமருக்கு வாட்டர் வாஷ் இன்டீரியர் க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம். இது ஒரு நல்ல வண்டி. தாராளமாக நீங்கள் இந்த ஒரிஜினல் பேட்ச் கூட காட்டுறேன் பார்த்தீங்கன்னா டிஎன் ஜீரோ செவன் செவர்லெட்டோட பேட்ச்சு. அந்த வெஹிக்கிளோட அவுட் அவுட்லெட் வெளியில் வரும்போது இருக்கும். இந்த இது எல்லாமே அப்படியே இருக்குது. ஒரு பக்கா மெயின்டெனில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள், நோ ரீப்ளேஸ்மெண்ட் வெஹிக்கிள். தாராளமாக இந்த வண்டி நீங்கள் எண்பத்தெட்டாயிரம் இருந்தாலும் சூப்பரான ரேட் தான் உங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து நீங்கள் வண்டி எடுத்துங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோ பட்ஜெட் எஸ்டி இது அசன்ட் கொண்டு வந்திருக்கோம். வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் ஜீரோ செவன், மூணு ஓனர் வண்டிங்க அது. டயர்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது. பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள்.
இன்டீரியர்லாம் ரொம்பவே நீட்டாக இருக்குது. சீட் கவர் ரியரில் பாருங்கள். ஒரு low low maintain low budget sedan car. சடனில் இன்றைக்கி ரேட்டுக்கு நீங்கள் எயிட் ஹண்ட்ரட் கம்மியாக நீங்கள் ஒரு எயிட் ஹண்ட்ரட் எடுத்திங்கனாவே கம்மியாக நீங்கள் இன்றைக்கி எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா இல்லாமல் எடுக்க முடியாது. இது சடன் கார் ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு ஆப்ஷன் கார் கொடுக்க போகிறோம். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்குது. நாலு டயருமே ஈவன் கண்டிஷனில் இருக்குது. பவர் விண்டோஸும் ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தெட்டாயிரம் தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட் நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் தேவைப்பட்டுன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போட்டு கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் அசன்ட் இருக்குது. ஒரு நல்ல கண்டிஷனில் ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியான வண்டி தான். பைக்கிலோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்டில் ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பிராண்டட் டயர் எம்ஆர்எஃப் போட்டிருக்காங்க. பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள். பைக்கிலோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் டயர் மெச்சிலின் போட்டிருக்காங்க, அதுவும் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனான பட்ஜெட் தான். இந்த வண்டியுமே இன்றைக்கி டேட்டுக்கு நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு இதை எடுத்தோம்னா ஒரு அசன்ட்லாம் லோ பட்ஜெட்டில் எடுத்திங்கன்னா எண்பதாயிரம் டு ஒரு லட்ச ரூபா இல்லாமல் நீங்கள் எடுக்க முடியாது. இந்த வண்டியை நம்ம எழுபத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இதுலேயும் ஒரு பத்தாயிரம் லெஸ் பண்ணி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியும் கொடுத்துடலாம். இதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். போட்டிருக்க எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு லட்ச ரூபாக்குள்ளே தான். ஆல்மோஸ்ட் சொல்ல போகணும்னா தொண்ணூறாயிரம் ரூபாக்குள்ளே தான் இந்த வீட்டில் இந்த வண்டி வீடியோவில் இருக்க எல்லா வண்டியுமே ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸாக போட்டிருக்கோம். இது போக இன்னும் நம்ம நிறைய வண்டி கொண்டு வர போகிறோம். அது லோ பட்ஜெட்டில் கொண்டு வர போகிறோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. உங்களுக்கு என்ன நீட் இருக்கோ அந்த வண்டி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் உங்களுக்கு அந்த வெஹிக்கிளை முடிஞ்ச அளவுக்கு தேடி எடுத்து கொண்டு வந்து தரேன். அது இல்லாமல் எடுக்கிற எல்லா வண்டியுமே லோன் ஆப்ஷனும் பண்ணி தர போகிறோம். எடுக்கிற எல்லா வண்டியுமே பக்காவாக செக் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். இனிமேல் எந்த எந்த வண்டியுமே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் நம்மகிட்ட இருந்து போக போகுது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். Thank you.